கடகராசி அன்பர்களே, 2025 பொறுத்த மட்டிலும் சனி பெயர்ச்சி சப்போர்ட் பண்ணுமா சார் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு 100க்கு 50% வந்து சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் இவ்வளவு நாளாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இன்னல்களை கொடுத்து கடகராசி ஒரு வழி பண்ணிருச்சு. ரொம்ப கஷ்டத்திலேயே வாழ்ந்து கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதியாக வாழ முடியலை, போர் போட்டால் விரைய செலவு, இடம் வாங்க போனால் பிரச்சனை, இது போன்ற பல சிக்கல்களில் மாட்டி மொழி பிதுங்கி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு சூழ்நிலையில் கடகராசி அன்பர்கள். இந்த 2025 மார்ச் 29க்கு அப்புறம் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். தொழிலில் ரொம்ப திறமையாக செயல்பட்டால் நிச்சயம் நல்ல லாபம் உண்டு. உங்களோட விதி மாறக்கூடிய நேரம் இந்த நேரம். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும், மருத்துவ செலவு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தாண்டி கடந்து வந்து தான் ஆகணும். தொழில் பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக கடனை ரொம்ப சேர்த்து வச்சாலும் பிரச்சனை தான். கடன் அன்பை கூட முறிக்க வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்கலாமா சார்? இப்போ எதையுமே செய்ய வேண்டாம். வீடு கட்டலாமா? வேண்டாம், இப்போதைக்கு செய்ய வேண்டாம். வெளிநாடு செல்லலாமா? தாராளமாக வெளிநாடு போங்க. இன்னும் 2.5 வருஷம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையை அஸ்தமா சனி நடக்குது உங்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாக்கிய சனின்னு இதை சொல்லுவாங்க. திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இந்த பாக்கிய சனி மூலமாக. இன்னும் சிறப்பு, பக்கத்தில் வந்து விநாயகர் இருந்தால் வழிபடுங்க. உங்களுக்கு நடந்துட்டு இருக்க சனி வந்து அர்த்தமா சனி. இந்த சனி வந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டா பெரிய பிரச்சனை சின்ன பிரச்சனையா குறைஞ்சிரும். சனீஸ்வர பகவான்னா தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்கு. ஒன்று திருநள்ளாறு, அங்கே போய் சனீஸ்வரனை கும்பிடலாம். அதை விட்டா குச்சனூர், தேனி மாவட்டத்தில் இருக்க குச்சனூரில் போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டாலும் பெரிய பிரச்சனையிலிருந்து சின்ன பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாய் தந்தையோட உடல்நிலையை பார்த்துக்கங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. இந்த காலத்தை வந்து பொன்னான காலமாக மாற்றுறதும் பிரச்சனைக்குரிய காலமாக மாற்றுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இது போன்ற பல இன்னும் நிறைய சம்பவங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கணும். அதனால் கூடுமான வரை சேர்றவங்களும் நல்லவங்களோட சேருங்க. நல்லது மட்டுமே யோசிங்க. நிறைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப ஆனந்தத்தை உருவாக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த கடக ராசிக்கு வந்து 100க்கு 50% இந்த வருடம் சப்போர்ட் பண்ணும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.